கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் சேர் சுரேகா சேர் எடுத்து பரத போடுங்க, பரத போடுங்க, பரத போட்டு போட்டு சேர் பரத போட்டு வந்தால. ஏய் ஆ போயிட்டாங்க.
ஏய் ஏய், இந்த பைப்பில் பிள்ளை வச்சு
போடு. உன்னை என்ன சொன்னேன்? போக மாட்டாங்கன்னு சொன்னா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா?
நீ சாப்பிடலையோ? போய் சாப்பிட்டுருவாங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஆ, நாங்க பார்த்துக்கிட்டே இருப்போம், வேற ஒன்றும் பண்ண மாட்டோம்.
ஆ
ஜாலியா இருக்கிறியா? பாரு, ஒரு ஆள் பார்க்க வீடியோல ஏதாவது அனுப்பி விடுங்க. ஒரு மனசாட்சி உங்களுக்கே வேண்டாம்.
உண்டை நான் சிஸ்டத்தே முக்கியம். சாமி சரணம். நான் சிஸ்டத்து முன்னே உட்கார முடியாமல் இருக்கேன், அவ்வளோ பிஸி.
அப்போ இன்னைக்கு காலையில இருந்து சிஸ்டம் பக்கத்துலேயே போகலையா?
போகல.
அவன் அங்கே ஒரு லைட்லாம் இப்போ தான் ஆஃப் பண்ணான்.
யாரு?
வாய்ப்பா உருட்டுடே நீ.
பிரகாஷ் உட்காந்துருப்பான, உட்காந்து வீடியோ போட்டிருப்பான்ல.
அப்போ வே நீ என்ன கேட்ட என்கிட்ட?
ஆ ஆமாம்.
வாய்ஸ் கொடுக்க சொல்லி கேட்டியா? நீ வாய்ப்பா உருட்டு, உன் வாய்க்கு வந்தபடி நீ உருட்டியா? வேற என்ன செய்ய?
ஆ
நாங்களும் லைவ் போட வேண்டிய நிலமை. சரி, ஆறு பேர் பார்க்குறீங்களா? அந்த ஆறு பேரும் அப்படியே நெல்லை ஃபன்மன் சேனலுக்கு ஷிஃப்ட் ஆயிருங்க.
ஆமாம், ஆனால் வீடியோ குவாலிட்டி ஆக்க ஃபேவராக இருக்கும், மறந்துடக்கூடாது.
இது ஆரம்பிக்காப்பா சிவா. ஒரு
ஒரு சில இறை இசை பாடல்கள் மூலமாக எங்களது இன்னிசை நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றோம்.
ப்ரோ, உங்க பெர்மிஷனோட நாங்கள் அதில் இருக்கலாமா?
இதில் அங்குடியா?
ஆமாம்.
அங்குடியா ஆட்டாமல் இருக்கணும், ஆட்டாமல் இருக்கணும்.
ஏன் எங்கோடி இருக்கக்கூடாதா?
எங்கூட இருந்தாலும் சரி.
சும்மா சும்மா ஆடிட்டு கிடக்கு.
பேயாமல் இருக்கணும். ஒரு
தண்ணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறிய.
ஓயாம தண்ணி எங்கேயும் அலைய முடியாது.
சரி சிவா, ரொம்ப நேரம். ஆமாம், நாங்கள் இதில் இருப்போமா இருக்கோம். ஏய், இதுல இருந்தாவே காலு நம்மள தெரியும் தற்குறி.
அதாவது உங்க ஃப்ரேமுக்கு எங்க கரெக்டா இருக்கோ அங்க உட்காருங்க. எனக்கு இதான் ஃபுல் ஃப்ரேம் இன்னைக்கு. ஸோ நான் இதுக்கு முன்ன பின்ன போயிட்டு வந்தது. உங்களுக்கு அப்படி செட் பண்ணி பார்த்து உட்காரணும்.
நாங்க அப்படின்னா அதில் போய் நிற்க தான் செய்யணும். நாங்களும் நாங்கள் வந்து சரி அப்படியே கீழே இருந்தால் ஓரளவு தெரியும் அப்படின்ட்டு இருப்போம். அதுக்குன்னு இப்படி நிற்க கூடாது. பின்னாடி இருக்கவே போக போக கெட்டாதெல்லாம் யாத்திரை கெட்டாரத்துலையா? ஸோ அப்போ நம்ம அங்கே இதுல இருப்போம்,
இதுல இருப்போம்.
தனியா இருக்கும்.
அது ஏன் தனியா இருக்கணும்?
அப்போ ஃபர்ஸ்ட் இதுல இருப்போம், அவனும் வரட்டும், அதில் போயிரும்.
எதுக்கே ரெண்டு முஞ்ச முஞ்ச காட்டிட்டு இருக்குது அங்கடி கிடையாது. செக்யூரிட்டியா
இந்த ஒரு அருமையான வாய்ப்பினை வழங்கிய இரண்டாயிரத்தி எட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களது இன்னிசை கச்சேரியை இனிதே ஆரம்பிக்கின்றோம்.
போட்டோ அனுப்பி விடலாம், ஏதாவது ஒரு போட்டோ.
எது?
ஓ, ஒன்னாம் லைஃப்ல போட்டோ போட்டா
அதான் நான் இனி இதுக்கு வச்சு நான் என்ன செய்ய போறேன்? ஏழாம் திருநாளைக்கு ஏதாவது அனுப்பி விடலாம்லான்னு.
போட்டோ ஞாபகம் இருக்கும்.
என்ன போட்டோ?
எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரல. அடுத்த
தம்பி, தம்ப்நெயில் தம்ப்நெயில் தம்ப்நெயில்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
தங்கமேல மணிமகுடம் என் தாய் தந்த பூக்கரமோ,
நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்.
ஒன்ன நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேல் வரந்தா மாரியம்மா.
காவல் நீதான் காளியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காத்தோ கடலோ நீயம்மா.
வானத்தை போல் நின்று பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா.
ஹலோ, இல்ல
இந்த
கண்டன்னு தெரியல. வாட்ஸ்அப்ல போட்டாச்சு பாரு.
வந்தவளுக்கு துணையோ நீதான்.
வாட்ஸ்அப்ல போட்டிருக்கேன் பாருல.
தங்க திருவடிய தொழுதோமே, இங்கு மனம் உருக அழுதோமே.
ஒரு வெயிட் பண்ணு.
சீரீஸ்வரி காமேஸ்வரி நீராரே நீதானே
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
ஏ வெயிட் வெயிட் வரும்.
லே போ லே போட்டுட்டேன் பாத்துக்க. ஹலோ லே போட்டா ஹலோ வாய்ஸ் போடுறேன், கேட்டு கேட்டுக்க.
பாடெல்லாம் வாழ்த்துத்தான் கேட்கட்டும், வாழ்வே வளமே பார்க்கட்டும்.
நீ எங்கள் தாய் என்று காணட்டும், நிழலோ நிஜமா மாறட்டும்.
சக்தி முழுதும் தந்து காப்பாயே, முக்தி நிலையில் சென்று சேர்ப்பாயே.
பக்தி மனம் விரும்பும் என் தாயே, நித்த பரிதவிக்கும் உன் சேயே.
சாட்சி சொல்லும் தாயே துணை, நீ எல்லாம் பூவாக மாறட்டும்.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
கருமாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
தலைமேல மணிமகுடம் என் தாய் தந்த கோபுரமா.
சொல்லு சொல்லு சொல்லு.
நிலையாக நிலைக்க வைக்கும், நீ படைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்.
நான் போய் கருத்து சாப்பிடுறேன். இடம் இருக்கா? இடம் இருக்கா?
கல்யாண வச்சபடி மக்கள் ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா.
இலை போடு ஓடியாரேன். இலை போடு வாரேன், இலை போடு வாரேன்,
காவல் நீதான் காளியம்மா மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
வாரேன் வாரேன், இலை போடு, இலை போடு. ஆமா இலை போடு, இலை போடு வாரேன், இலை போடு வாரேன், இலை போடு வாரேன், இலை போடு வாரேன். ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். வயிறு பசிக்குது. சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஜே பார்த்துட்டுங்க நான் வரது வரைக்கும்.
என்ன இப்போ வாரேன்.
டேய் டேய், அதுதான் ஒரு தள்ளு. அவன் சும்மா இருக்க மாட்டான். பேசாம இரு. ஆட்டாம இரு. ஆட்டினா சமண்டு நல்லா காலுக்கெல்லாம் இருக்கும். இருந்து இப்போ சாப்பிட்டு வந்துடுறேன். இறங்கும் போது அடி இது தேவையாது. அண்ணா கொஞ்ச நேரத்துக்கு இருந்துக்க.
ஐந்தானை முகம் எதிரில் அருள் பொழியுதே, அனலான மகம் காண மனம் குளிருதே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே. புவனங்களாடும் அண்ணாமலையே, புவனங்களாடும் அண்ணாமலை எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனமாறிடுதே. அண்ணாமலையாரே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையாரே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டி ஜெகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டி ஜெகம் யாவும் வாழ்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னுள் நிலைப்பது நீதான். அருணாச்சலா உன்னை நாடினேன், அருணாச்சலா உன்னை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறு ஏனையாட்கொள்ள சிறுவேணும் தயவோடு அருள்வாயப்பா, சிறுவேணும் தயவோடு அருள்வாயப்பா.
சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே. முடி மீது தீபமாய் முடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெண்மையாய் உன்னை காண்கிறேன். முடி மீது தீபமாய் முடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெண்மையாய் உன்னை காண்கிறேன். தீயெனும் லிங்கம் ஜோதியில் தங்கம் வாய்ந்திடும் சுடராய் வான்வெளி எங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வர வேண்டும், தினந்தோறும் வரம் வேண்டும், மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா.
அண்ணாமலையாரே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
அண்ணாமலையாரே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம். சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே. புவனங்களாடும் அண்ணாமலையே, புவனங்களாடும் அண்ணாமலை எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் மாறிடுதே. அண்ணாமலையாரே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையாரே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையாரே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
இறை இசை பாடல்களை தொடர்ந்து திரை இசை பாடல்கள் முதல் பாடலாக எங்க ஊரு பாட்டுக்காரன் திரைப்படத்தில் ராமராஜன் நடித்த ஒரு அருமையான பாடல்.
இல்லை சொல்லு. ஹலோ, இல்லை சொல்ல. பாடுவா பாடுவா, என்ன அவசரம்? தூக்கம் வரனா வீட்டில் போய் உறங்கு. இப்போ வீட்டில் இருந்துட்டே உனக்கு தூக்கம் வருவா? அசிங்கமாக சொல்ல வைக்கல, ஃபோன் வச்சிரு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் லைவ் போட்டே தப்பாக போச்சு. நீ வீட்டில் உட்காந்து என்கிட்ட கமெண்ட் அடிச்சு சொல்லியா? ம்
சரி, கிளாப் பண்ணலாமா? ஒரு கிளாப் பண்ணலாமா?
டைம் இல்லை
Thank you. Ah sorry, கை தட்டலாமா?
தம்பிக்கு, டைம் இல்லை.
ஏ பச்சை கவ சிக்கவா இந்த பச்சை கிளி சுத்துது என் சுத்துல.
நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா, என்ன பார்த்து மலராக்கும் ரோசா.
நான் பதினெட்டு பட்டுக்கு ராணி, என்ன எங்காத்து கூட்டிட்டு போவே.
பசிக்காம விடமாட்டேன், ருசிக்காம விடமாட்டேன்.
தருவேன்னு தரமாட்டேன்,
நீ கும்முன்னு தான் கும்முன்னு தான் கும்மா குத்து குத்து.
கம்முனுதான் கம்முனுதான் வாய கொஞ்சம் பத்து.
ஏ வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல, இந்த பச்சை கிளி சுத்துது என் இடுப்புல.
ஏ சுதிக்க சுதிக்க பாசுல, என்ன தூக்கி போட்டு படுத்துக்கடா தட்டுல.